Praise the Lord. எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து உங்களுக்காக நான் ஜெபித்து கொண்டு வருகிறேன். எனக்காகவும் நீங்கள் ஜெபியுங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார். இந்த நாளில் கர்த்தருடைய சமூகத்தில் ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். சங்கீதம் 97வது சங்கீதம் 9ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தாவே, பூமி முழுவதுக்கும் நீர் உன்னதமானவர், எல்லா தேவர்களிலும் நீரே மிகவும் உயர்ந்தவர். கர்த்தாவே, நீர் பூமி முழுவதற்கும் நீர் உன்னதமானவர். கர்த்தாவே, பூமி முழுவதற்கும் நீர் உன்னதமானவர். இந்த பூமி முழுவதுக்கும் அவர் தாங்க உன்னதமான தேவன். அதுக்கு தான் சங்கீதம் 91 சொல்லுது, உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். இந்த பூமி முழுவதற்கும் அவர் உன்னதமான தேவன். அவர் உன்னதமானவர். அவருக்கு நிகரானவர் இந்த பூமியில் யாருமே இல்லை. எல்லா தேவர்களிலும் நீரே மிகவும் உயர்ந்தவர். அவர்தான் உயர்ந்தவர். எல்லா தேவர்களிலும் நீரே உயர்ந்தவர். அதுக்கு தான் அவருக்கு சொல்லப்படுகிறது. அவரே சொல்றார், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி அப்படின்னு சொல்றார். அப்போது எவ்வளோ பெரிய தேவன் பாருங்க. வானத்தை யாருமே, வானத்தினுடைய உயரம் எவ்வளோன்னு யாருமே கண்டுபிடிக்கல. ஆனால் ஆண்டவர் சொல்ற, வானம் எனக்கு சிங்காசனம். அப்போ அவ்வளோ பெரிய தேவன் அவர் தான் இந்த எல்லா தேவர்களிலும் அவர் ரொம்ப உயர்ந்தவருங்க. அவருக்கு நிகரானவர் யாருமே கிடையாது. உயர்ந்த தேவனுடைய கரத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை உயர்ந்த ஸ்தானத்தில் வைப்பார். உயர்ந்த இடங்களில் கர்த்தர் உங்களை கொண்டு போய் வைப்பார். அதுதான் வசனம் சொல்லுகிறது. பூமி அனைத்திற்கும் நீரே தேவன், நீரே உன்னதமானவர், நீரே எல்லா தேவர்களிலும் நீரே மிகவும் உயர்ந்தவர். அந்த உயர்ந்த தேவனை ஆராதித்து அவரை துதித்து அவரை தொழுது கொண்டு அவர் நாமத்தை உயர்த்தி அவரை கீர்த்தனம் பண்ணுங்க. நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை செய்வார். உங்கள் வாழ்க்கையில் அடையாளத்தை செய்வார். கண்டிப்பாக ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் செய்து முடிப்பார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீரே உயர்ந்த தேவனப்பா, நீரே உன்னதமானவர். ராக்காலாமா தூட்டாதாலாமா சியா. ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிக்கும்படி உம்முடைய கரத்தை நீட்டுங்க. உயர்ந்த தேவன் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்யும் ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். Thank you Lord. Shantha Ramana தியாத்தா ராமாசியா. கர்த்தர் நீர் ஆசீர்வதித்து உயர்த்தும், பெரிய காரியங்களை கர்த்தர் செய்யும், உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும்.
தேவனே, நீர் ஆசீர்வதித்து கர்த்தர் பலப்படுத்தி நீங்கள் வழி நடத்துங்கப்பா. உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உன்னதமான தேவன் பெரிய காரியத்தை கர்த்தர் செய்து வழி நடத்துங்க. ஆசீர்வதிங்க, பொறுப்பெடுங்க, மூடி மறைங்க. கர்த்தருடைய நாமம் மையப்படட்டும், கர்த்தர் நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உயர்ந்தவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார். சரிங்களா? Praise the Lord.